அப்பா வலிக்குதாப்பா?
ஆமாம்மா வலிக்குது.
சரி சரி, கொஞ்சம் பொறுத்துக்கு அந்த ஆஸ்பத்திரி போ.
சித்தப்பா ஆஸ்பத்திரியா போவோம். தங்கச்சி சொல்லுது சித்தப்பா, வா சித்தப்பா.
ஏய், அவனை அடிச்சு என்ன அடிச்சவனு ஆளுன்னு தெரிஞ்சு யாருன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அவனை அடிச்சு கொல்லாமல் விட மாட்டேன். நான் யாருன்னு தெரியுமா அவனுக்கு?
சித்தப்பா ஐயா நீ ஏன் வந்து நானா பார்த்தேன்.
டைமண்ட் பாப்பு எனக்குன்னு நானும் பார்க்கலையே அவனை.
ஆ பார்க்கலையா?
அவன் பார்க்காமலும் பின்னாடி தானே அடிச்சுட்டு ஓட்டான்.
பார்க்காம எப்படி அடிச்சான் சித்தப்பா? என்ன சித்தப்பா உன்னைய அடிச்சு விட்டான் சித்தப்பா.
ஆள் மயம் பட்டு வந்த பிறகு.
எப்படி எப்படி இருந்தாலும் சித்தப்பா ஆஸ்பத்திரி போவோம் சித்தப்பா.
ம்.
எந்திரி சித்தப்பா.
டேய் என்னடா என்னடா நான் யாருன்னு தெரியாமலே என் மேலே கை வச்சிட்டான் அவன்.
இதான் என்ன மருந்து சித்தப்பா? வா சித்தப்பா போவோம் ஆஸ்பத்திரி.
நான் ஒரு டைமண்ட் பாப்புன்னு தெரியாதா அவனுக்கு?
சித்தப்பா உனக்கு எல்லாரும் உன்னை பற்றி தெரியும்.
ஆ ஆ
அப்பா சாமி
நீயே இப்படி திரியிற
ஆ
ஆட்டாத சாமி,
ஏன்? விடு சித்தப்பா.
அவனை அடித்து கொல்லாத விட மாட்டான். என் கை மட்டும் கிடச்சிக்கிட்டு நானா அவனை தானே ஆளுன்னு தெரிஞ்சிருச்சே, அவனை கொல்லாத விட மாட்டான்.
நீ எவ்வளோ பெரிய ரவுடி சித்தப்பா. இன்னும் யாரும் பார்க்கல அவனா
இல்லைன்னா ஒரு புடுங்கிடுவேன்.
ம்.
சித்தப்பா.
கிழிச்ச அதுக்கு இல்லை,
ஏய் சித்தப்பா பற்றி தெரியாது நினைக்கிறியா?
ஒன்றை வச்சு தான் அவனை கண்டுபிடிக்கணும். நீ தானே அவன் மூஞ்ச பார்த்த.
அதனால தான் உன் பணத்தை திருடு எனக்கு.
இந்தா நீ ஏன் பார்த்தா அவனா?
ம்.
ஆமா, இவ்வளோ முடி வச்சிருந்தேன்.
ஆ
அவ்வளோ முடியா
அப்புறம்
ம்.
சித்தப்பா? யார் சித்தப்பா? நீ பார்த்துருப்பியா? பார்த்துருக்க மாட்டே சித்தப்பா.
தெரியல, அவன் பார்த்துருக்க மாட்டேன்.
சித்தப்பா இப்போ ஒரு வேளை கபாலி ஆள் வச்சு அனுப்பியிருப்பானோ?
அண்ணே அதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லைண்ணே,
இல்லைம்மா, எனக்கு அவன் மேலே ஒரு டவுட்டாக இருக்குமா.
அண்ணே வாய்ப்பு இல்லை.
வேறு யாருக்கு வேறு யாரா இருப்பா சித்தப்பா?
தெரியல அண்ணே,
எனக்கு எப்படியும் என் கூட இருக்கிறவன் தான் ஏதோ பண்ணியிருக்கிறான்.
கூட இருக்கும் யார் சித்தப்பா?
ஆமாம்,
என் புருஷன் எடுத்து நீ யாருக்கிட்ட வித்த?
உன் பிடிச்ச முட்டை எடுத்த யார் வித்த?
அதனாலதான் அவனை தூக்கி போடி மிதிச்சிருக்காங்க.
அதை நான் ஒன்னால தானே வந்தது.
என்ன என்னனால நான் என்ன பண்ணேன்?
ஆ, நீ தானே போகணும்.
நீ சொல்லும் போது வைக்க வேணாம் சொல்லியிருக்கணும்.
சொல்லியாச்சு.
ம்.
அங்கே சொன்னீங்களா?
ஆமா, ஏன்னா ஒரு ஆம்பளை அடி வாங்கிட்டு மிதி வாங்கிட்டு உட்காந்துருக்கு.
ஏய் சித்தப்பா அப்படி பேசாத.
ஏய்
அப்பயே உன் சித்தப்பு இப்படி அடி வாங்கிட்டு வந்திருக்கு.
ஏய் நான் உன் கை,
பின்னாடி வந்து அடிச்சிட்டா, பின்னாடி முன்னாடி வந்து
நீ பாத்தியா பாக்கலையா?
ஏய் வாய மூடுங்க.
அடிச்சிருந்தா வேற மாதிரி இருந்திருப்பாரு சித்தப்பா.
நான் என்ன வழியில் நான் உக்காந்துருக்கிறேன்.
முன்னாடி அடிச்சா பின்னாடி அடிச்சா நான் எல்லாம் ஒண்ணுதான்.
ஆ ஆ.
ஆ அதுக்கு பின்னாடி வந்து அடிக்கலாமா? அடிக்கக்கூடாது சித்தப்பா.
இப்படி வந்து நில்லாம். ஆனால் பின்னாடி வாட்டமே எட்டி உதைக்கிறான். பின்னாடி வீரா முன்னாடி வீரான்னு
சித்தப்பா அவன் யாரும் கண்டுபிடிக்கணும்
நீயே பாரு.
பார்க்குறான்.
சித்தப்பா. சித்தப்பா வா முதல்ல ஆஸ்பத்திரி போவோம் சித்தப்பா. வா சித்தப்பா.
இடமும் போயிடுச்சு, என் காசு போயிடுச்சு, என் மண்டையும் உடச்சிட்டான். அவனை அடித்து கொல்லாத நான் எங்கேயும் போகிறதில்லன்னு முடிவுக்கிறேன். ஆமாம்,
சித்தப்பா இதுக்கு மேலே திரும்பி அடி வாங்க வேணாம் சித்தப்பா.
நீ தேவையா
விடு சித்தப்பா, அந்த பிரச்சனை வேணாம் சித்தப்பா.
அவன் யார் என்ன ஆளுங்க, யார்
பாரு.
ஆஸ்பத்திரி போவோம் சித்தப்பா. வா சித்தப்பா.
அவன் யார் என்ன ஆளுன்னு எனக்கு வேணும்.
சித்தப்பா வா சித்தப்பா, வேணாம் சித்தப்பா.
ஏ வாரியா ஆஸ்பத்திரிக்கு பாரு.
சித்தப்பா வா சித்தப்பா போ. தங்கச்சி கூப்பிடல சித்தப்பா. வா சித்தப்பா.
நான் வரல, நீங்கள் போயிட்டு வா.
எம்பட்டி அத்தம் வதியுது.
சித்தப்பா வாங்க சித்தப்பா, கிளம்புவோம் சித்தப்பா.
டேய், எங்கடா காசு போகிறத?
சித்தப்பா
கடை வாங்கி கடை வாங்கி செஞ்சுட்டு இருக்கிறேன்.
சித்தப்பா வாங்க சித்தப்பா, போவோம் ஆஸ்பத்திரி. நான் பார்த்துக்கிறேன் சித்தப்பா. வா கிளம்புங்க சித்தப்பா. வாங்க சித்தப்பா போவோம்.
நம்ம கூப்பிடுமே, நம்ம ரெண்டு
ம்.
சித்தப்பா எந்திரி சித்தப்பா.
பேரும் வாராங்க.
நீ கிளம்புங்க சித்தப்பா. நான் கிளம்பிட்டு வந்துடுறேன் சித்தப்பா.
ஏய், மேலாம் முடியாதா?
சித்தப்பா எந்திரி சித்தப்பா, கிளம்புங்க சித்தப்பா.
வலிக்குது.
வாங்க போவோம்.
இன்னும் வராது,
என்ன மேலாம் பிடிக்காது.
ஆ கூப்பிடுத அப்பா. சித்தப்பா எந்திரி சித்தப்பா.
நீ கிளம்புட வருவான்.
சித்தப்பா வா சித்தப்பா. கிளம்பிடுவியா? கிளம்ப வைக்கிறியா? கிளம்ப வச்சிருவீங்களா சித்தப்பா? நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். குளிச்சுட்டு வந்துடுறேன். பாத்ரூம் போயிட்டேன்
சரி
சித்தப்பா. டக்குன்னு கிளம்புங்க சித்தப்பா.
இந்த சட்டையை வச்சு நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏமா உன்னை தூக்கிட்டு போய் கட்டி போட்டு வச்சிருந்தானே, அவன் முகத்தை நல்லா பார்த்தியா?
ம் ஆமாம், முடி வச்சிருந்தேன்.
முடி வச்சிருந்தானா?
ஆமாம்,
ஆள் பார்க்கறதுக்கு எப்படி இருந்தான்?
நிறைய இருந்தா வளர்த்தி.
ம்,
ம்
நல்லா வளர்த்தியா? நல்லா அடையாளம் தெரியுமா உனக்கு?
ஆமாம்.
எங்காச்சும் ஓரம் எங்காச்சும் தெம்ட்டானா நீட்டு காட்டுறியா? பார்த்துட்டு நீ எதுவும் கேட்கக்கூடாது.
நான் என்ன கேட்க போறேன்?
ஆ.
நீங்கள் தான் கேட்க போறீங்க.
ம்
என்ன இங்கே காசை பறி கொடுத்தாலும்.
ம்
என்னப்பா பணமா இருக்கு?
தெரியல, இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்திருக்கான் உனக்கு? நிறையா பேச நம்ம கூட தானே கிடப்பான்.
தெரியலையே, எனக்கு என்ன தெரியும்? என்னங்கடா இது?
எங்கேருந்து வந்திருக்கான் பணம் இவனுக்கு?
ஏன்பா காலைல டீ குடிக்க என்கிட்ட காசு கேட்டேன், 100 ரூபா நான் தான் கொடுத்து விட்டேன்.
ம் ம்
அப்புறம் எப்படி இவ்வளோ பணம் வந்திருக்கும்?
எது வெறும் புது நோட்டு உள்ளாக்குது.
நல்லா பாருங்க, எண்ணி பாருங்க.
அத்தான். ம், இதெல்லாம் புது புது நோட்டாக இருக்குது.
ம், ஒரு 100 டாலர். இவ்வளோ பணம் உனக்கு எப்படி வந்துச்சு
அதான் தெரியலம்மா எப்படி வந்ததுன்னு. ஃபோன் அடிக்குதான், ஃபோன் யாருக்குன்னு பார்ப்போமா?
தெரியலையே, பாருங்க.
ஹலோ அண்ணே, வேலை என்ன முடிஞ்சிருச்சா? அண்ணா, பிரச்சனை எதுவும் இல்லையா? அண்ணே, கேட்குதா? ஹலோ.
ம், அம்மா இவன் தான் காசு எடுத்தவன்.
இவன் காசு கொடுத்துட்டு போனோம். ஆ ஆ ம், அப்போ இவனாக தான் இருக்கும்.
அவன் வாய்ஸை எங்கே அடிச்சுட்டு சொல்லி காதில் விழுந்த மாதிரி இருந்தது. ஆ, இவனாக தான் இருக்கணும்.
இல்லைன்னா இப்படி பணம் எப்படி வந்துச்சுப்பா? அந்த பணத்துக்காண்டி ஒன்று கொள்ள பார்த்துக்கா என்னை கடத்தி இருக்கான். என்னப்பா ராகுல் இவ்வளோ மோசமா இருக்கேன்?
அவன் இப்படி இருக்க மாட்டான். எவனே பேச்சு கேட்டுக்கிட்டு தான் ரொம்ப நாளாக இது பண்ணிட்டு இருக்கிறான் அவன்.
ம்
வரட்டு இரு. அவன் அதனால தான் இப்போ 2 நாளாக நம்ம கூட அன்றது இல்லையா?
ஆமா.
அவன் அடிக்கடிக்கு ஓடி போகிறதா?
ம் அழுகாதப்பா, அழுகாத.
நான் இப்படி பண்ணோன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலையா நான் அவனை? நீங்கள் ஆள் வச்சு கடத்தி ஒரு சித்தப்புன்னு எண்ணி மண்டி உடைச்சு எம்மா அப்போ அவன் ஃபோன் பண்ணும்போது அவன் வாய்ஸு ஆள் போயிட்டானா போய்க்கலையா அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்குறான்.
காசுக்காண்டி இப்படி பண்ணியிருக்கானேப்பா. கூட பிறந்த அண்ணன் இருக்க வெக்கமா இருக்கு. இதுக்காண்டி உன்னை கொல்ல பார்த்துருக்காங்க மாதிரி உன்னை காசுக்காண்டி.
எப்படி எப்படிலாம் பார்த்தேன் அவனை நான்.
என்ன உலகம் பத்தியா? சி, இது ஒரு கொடுமை.
சொன்னான் காசுக்காண்டி என்னையும் அடித்து கொல்ல பார்த்துருக்குறான்.
ம் ம்
ஆ, அவனை அடித்து கொல்லாத விட மாட்டேன்.
எப்பா? ஏன்?